அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாம் தேதி பௌர்ணமின்னு போட்டிருக்கு. நீங்கள் பதினொன்றாம் தேதி மண் சிவ பூஜைக்கு வர சொன்னீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? பத்தாம் தேதி மதியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் பௌர்ணமி. அதனால் பத்தாம் தேதி இரவு வந்து ராமேஸ்வரத்தில் வந்து தங்கிட்டு பதினோராம் தேதி காலையில் தான் மண் சிவ பூஜை காலைல நாலு மணிக்கு அக்னி தீர்த்தத்தில் நடக்கும். முன்பதிவு செஞ்சுக்கிட்டு வாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. வீரமணிக்கிட்ட கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தான் பூஜை அங்கே சிறப்பாக. ஏன்னா பூஜை மெட்டீரியெல்லாம் முன்னாடி ஏற்பாடு பண்ணி வைக்கணும். ஒன்பதாம் தேதி வாங்க. திதி யோகம் காரணம், நாள் நட்சத்திரம் எப்படி இருக்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். வைகாசி விசாகம் உலக அங்கீகார தினம். காலை பத்து நாற்பது வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. மாலை நாலு நாற்பது வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒம்பது வரைக்கும் சிவம். சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். அதன் பின்பு சித்தம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை பத்து நாற்பது வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு இரவு பதினோரு மணி வரைக்கும் கரசை சந்திரன், அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். கிரண் பேடி அவர்களுடைய பிறந்த தினம். அதே போல் பழங்குடிய மக்களுக்காக போராடிய முதல் வீரர் பிர்சா முண்டே அவருடைய நினைவு தினம். நண்பர்களே, இந்த மாதிரி நல்ல உள்ளங்களெல்லாம் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பேரெல்லாம் கூட நம்ம கேள்விப்படாத பேர்களாக போய்விட்டது. ஒருவன் வாழ்நாள் முழுவதும் தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து அடுத்தவனுக்காக போராடுறான். அதுக்கு பின்னாடி அவன் பேரே நிலைக்க மாட்டேங்குது, நம்ம பேரெல்லாம் ஏமாத்துறான். அதையும் பார்த்துங்க. வாங்க கிரக சூழ்நிலையும் பார்ப்போம். சந்திரனும் சுக்கிரனும் செவ்வாயோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஏன்னா சுக்கிரன் மேஷத்தில் இருக்கார், சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கார். ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீன மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை.
திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேளை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இதுவரைக்கும் தொடர்ந்து பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.